நோய் வர்றதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நோய் இருக்குது. அது நோய் வரும் கண்டிப்பாக. அந்த தாழ்வு மனப்பான்மை டெவலப் ஆக டெவலப் ஆக கடைசியில் நோயாக அது மாறும்போது நோயாக மாறிடும். அப்போ அந்த தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு பர்மனெண்ட்டாகவே இருக்கும். எப்பேற்பட்ட நோயாளிக்கும் சரி, அவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் கண்டிப்பாக. அப்போ தாழ்வு முதல்ல வந்து உனக்கு என்ன தாழ்வு மனப்பான்மை வரும், உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை, அதுக்கப்புறம் தான் நோய் வரும். அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம், நமக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, தாழ்வு மனப்பான்மை இருக்குது, அப்போ கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு நோய் வரப்போகுது. சின்ன வயசுலேருந்து இருக்குது ஒரு தாழ்வு மனப்பான்மை, அப்போ நமக்கு என்ன நோய் வரப்போதோ அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எனக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குது, சின்ன வயசுலேருந்து இருக்குது, சின்ன வயசுலேருந்து இருக்குது, 20 வயசில் இருக்குது, 30 வயசில் இருக்குது, அப்போ எனக்கு என்ன நோய் வரப்போதோ தெரியலையே அப்படின்னா 20 30 வயசுலேயே உங்களுக்கு ஒருவேளை சுவாச கோளாறு இருக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை அந்த சுவாச கோளாறு ஒரு ஆஸ்மாவாக முடியும். அப்புறம் வந்து தாழ்வு மனப்பான்மை நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் நோயாளிகள் எவ்வளோ பெரிய அவங்க வெற்றியாளராக வேணால் இருக்கட்டும், அவங்ககிட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நோயாளிகளால் ஒரு தாழ்வு அவங்களுக்கு எப்போவுமே வந்து என்னென்னா, மற்றவங்க நம்மளை தாழ்வாக புறக்கணிக்கிறாங்க, தனிமைப்படுத்துகிறாங்க, அந்த கோபம் இருக்கும் அவங்ககிட்ட. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, மற்றவங்க நம்மளை புறக்கணிக்கிறாங்களா அப்படின்ற அந்த மாதிரி கோபம், தாழ்வு மனப்பான்மை, இதுதான் அறிகுறி. நம்ம பெரிய ஆட்களெல்லாம் விட்டுருங்க, யாரோ 1 2 பேர் பெரிய ஆள், அவங்க பெரிய ஆளாகிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு விஐபி இருக்கார், அவருக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் இருக்குது, அப்போ அவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குதா அப்படின்னா நீங்கள் வந்து இருக்குதுன்னு தான் அர்த்தம். அந்த தாழ்வு மனப்பான்மை தான் அவர் அந்த மாதிரி இடத்துக்கு கூட்டு போயிருக்கு. அவருக்கு ஏற்பட்ட அந்த தாழ்வு மனப்பான்மை தான் அவரை அந்த அளவுக்கு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு. அவர்கிட்ட இருக்கிற நோய் தான் அவரை அந்த அளவுக்கு உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு. தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்களுக்கு தன்னை பற்றின சந்தேகம், கோபம், பயம் எல்லாமே ரொம்ப உச்சமாக இருக்கும். கோபம்லாம் பயங்கரமாக இருக்கும். அது நோயாளிகளுக்கு இருக்கிற குணம் தான் அது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு நோயாளி தான், ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார், ஒரு முதலமைச்சராக இருக்கலாம், ஒரு பிரதமராக இருக்கலாம், பெரிய அதிபராக இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோய் தான் அவர் அந்த இடத்துக்கு கூட்டு போயிருக்கு. ஒரு ஆரோக்கியமானவர்களால் மிகப்பெரிய பதவிக்கு போக முடியாது, மிகப்பெரிய பதவிக்கு எல்லாம் போக முடியாது. நீங்கள் ஒரு நோயாளியாக இருக்கணும். நோயாளியாக இருந்தால் தான் உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். தாழ்வு மனப்பான்மையில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்போ நீங்கள் உங்களை உயர்த்திக்கணுங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மிகப்பெரிய பதவியை நோக்கி போவீங்க. தாழ்வு மனப்பான்மை வந்துச்சுன்னா வன்முறை உணர்ச்சியெல்லாம் அதிகமாக இருக்கும். நோயாளிகளுக்கும் வன்முறை உணர்ச்சியெல்லாம் அதிகமாக இருக்கும். வன்முறை உணர்ச்சி, ரொம்ப முரட்டுத்தனமான ஆட்களாக இருப்பாங்க. ஒரு அன்பு பாசம்லாம் இருக்காது. மிகப்பெரிய உச்சத்துக்கு நீங்கள் போகணுன்னா உங்கள்கிட்ட ஒரு சர்வாதிகார குணம் இருக்கணும். தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்களுக்கு ஒரு சர்வாதிகார குணம்லாம் இருக்கும். அதனால தான் அவங்க அந்த இடத்துக்கு போகிறாங்க. ரொம்ப ஆரோக்கியமானவர்களால் வந்து பெரிய இடத்துக்குலாம் போக முடியாது. உடம்புல எந்த வித நோயும் இல்லை, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், அப்படிப்பட்டவங்க மிகப்பெரிய இடத்துக்குலாம் போக முடியாது. தாழ்வு மனப்பான்மையால் பாதிக்கப்பட்டவங்க, நோயால் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க தான் இந்த உலகத்தில் உள்ள பெரும்பான்மையான மக்களை புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் நோயாளிகளாக இருக்கிறார்கள். அப்போ அவர்களை புரிந்து கொண்டு அவர்கள் உயரத்திற்கு போவதற்கு அது வழிவகுக்குது. அதனால் உங்கள் உடம்புல நோய் இருக்குதா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குதா, அப்போ கண்டிப்பாக உங்கள் உடம்புல நோய் இருக்குது. அப்போ உங்களுக்கு 20 வயசாக இருக்கலாம், 10 வயசாக இருக்கலாம், 15 வயசாக இருக்கலாம். உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை சின்ன வயசுலேருந்தே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 30, 35, 40 வயசில் ஒரு நோயாக அது மாறும். அப்போ தெரியும். அந்த நோய் வந்துச்சுன்னா அந்த தாழ்வு மனப்பான்மை பர்மனெண்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் அந்த தாழ்வு மனப்பான்மை, அந்த நோய் இதெல்லாம் வந்து உங்களை வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கும். தாழ்வு மனப்பான்மை தாங்க முடியாமல் உங்களை உயர்த்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கடினமாக உழைப்பீங்க, முரட்டுத்தனமாக உழைப்பீங்க, பெரிய லெவலுக்கு வந்துடுவீங்க. ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிற நோயும் பெரிய லெவலுக்கு போயிட்டு இருக்கும். அந்த தாழ்வு மனப்பான்மை காரணமாக நீங்கள் மிகப்பெரிய உச்சத்துக்கு அடைவீங்க. உங்களால் அந்த தாழ்வு மனப்பான்மையை தாங்க முடியல, எப்படியா அந்த உலகத்தில் சாதிக்கணும், உயரமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு கடுமையாக போராடி நீங்கள் உச்ச நிலையை கூட அடையலாம். ஒரு முதலமைச்சர் ஆகலாம், பிரதமர் ஆகலாம், அல்லது பெரிய தொழிலதிபர் ஆகலாம். ஆனால் உங்களுக்குள்ள அந்த நோயும் அதுக்கு தகுந்தாற் போல் உச்சநிலை அடையும். அந்த நோய் தான், அந்த நோய் ஏற்படுத்திய தாழ்வு மனப்பான்மை தான் உங்களை உச்சநிலைக்கு கொண்டு போச்சு. அதுபோல் உங்கள் உடம்புல இருக்கிற அந்த நோயும் உச்சநிலைக்கு போகும். அந்த நோய் அதனால தான் பெரும்பாலான பெரிய சாதனையாளர்களை பாருங்கள், உடம்புல நோய் இருக்கும். அந்த நோய் ஏற்படுத்திய தாழ்வு மனப்பான்மை தான் அவர்கள் உச்சநிலையை அடைவதற்கு காரணமாக இருக்குது. ஒரு ஆரோக்கியமானவர்கள் எளிமையாக தான் வாழணும்னு நினைப்பாங்க. எளிமையான புகழ் எனக்கு போதுமானது அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஒரு நோயாளிகள் தான் பேரை அவர்களுக்கு வந்து நோயாளிகளால் மகிழ்ச்சியாக வாழ முடியாதப்ப இந்த உலகத்துலேருந்து எனக்கு வேறு ஏதாவது தேவை, வேறு ஏதாவது மிகப்பெரிய புகழ் தேவை, அப்போ தான் அவங்க திருப்தி அடைவாங்க. அதனால் நோயாளிகள் என்பவர்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை தியாகம் செய்து இந்த மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆரோக்கியமானவர்கள் யார் அப்படின்னா தனக்காகவும் தனது குடும்பத்திற்காகவும் ஒரு எளிமையான வாழ்க்கை, அதிலே இன்பம் கண்டு திருப்தி அடைகிறவர்களாக இருப்பார்கள்.